வீரத்துறவி விவேகானந்தர் சுவாமி விவேகானந்தர் பிறந்த தின உரை வழங்குகிறார் திருப்பராயத்துறை Sri Ramakrishna தபோவனத்தைச் சேர்ந்த சுவாமி சந்திரசேகரானந்தா அவர்கள்.
வேதம் ஓங்க இசை நாதம் ஓங்க அதில் வாழும் ஜீவனே, கீதம் ஓங்க நலமேலும் ஓங்க வழிகாட்டும் தேவனே.
பாரதத்தின் பழம் பெருமையை பாரனைத்தும் பறைசாற்றிய முதல் தெய்வீக மனிதர் சுவாமி விவேகானந்தர். கல்வி கலைகளில் சிறந்த சரஸ்வதி தேவியின் பூரண அனுகிரகத்தை பெற்றவர். தன்னுடைய குரு பகவான் ராமகிருஷ்ணர் தன் தலைமேல் கை வைத்ததுமே அன்னை பராசக்தியின் காட்சியை பெற்ற பிறவி ஞானி. நம் நாட்டின் நன்மைக்காக அவதரித்தவர். நம் நாட்டின் அரசியல், விஞ்ஞானம், பொருளாதாரம் இவற்றின் மறுமலர்ச்சிக்கு மூல காரணம் சுவாமி விவேகானந்தர். அவருடைய நூல்களை படித்த பிறகு நம்முடைய தேச தலைவர்களின் தேசபக்தியும் அர்ப்பணிப்பு பணிகளும் பன்மடங்கு அதிகரித்தது. அதை அவர்களுடைய செய்தியின் மூலமே நாம் அறிகிறோம். அன்பில் அவர் ஒரு புத்தர். நாடு முழுவதும் இருபத்தி நாலு வயதில் இளம் துறவியாக நடந்து சென்று ஏழை எளிய மக்களின் வாழ்க்கையின் துன்பங்களை காண்கிறார். அவர்களின் அறியாமை, வறுமையை அகற்றி மகிழ்ச்சியாக இருக்க என்ன வழி என்று தீவிர சிந்தனை செய்தார். கன்னியாகுமரி கடற்கரையில் நீந்தி சென்று மூன்று நாட்கள் உணவு உறக்கமின்றி தியானம் செய்கிறார். அறிவில் அவர் ஒரு ஆதிசங்கரர். கடவுளே இல்லை என்ற பல வாதங்களை எதிர்கொண்டு கடவுள் மட்டும்தான் இருக்கிறார் என்று ஆதிசங்கரர் நிலைநாட்டினார். அதுபோல் சுவாமிஜி மேல்நாட்டு மோகத்தில் மூழ்கி கிடந்த மனித குலத்துக்கு ஞானத்தை வழங்கி நல்வழிப்படுத்தினார். அந்த ஞானத்தின் மகிமை இன்றும் நாம் உணர்கிறோம். ஆற்றலில் அவர் ஒரு ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் அன்னை சீதா தேவியை கண்டுபிடிக்க கடலை தாண்டினார். பல இடையூறுகளை தனது ஆற்றலால் தகர்த்தெறிந்தார். அதுபோல் சுவாமிஜி கையில் காசு இல்லாமல், அறிமுக கடிதம் இல்லாமல் ஒரு துறவியாக அமெரிக்கா சென்று பல இடையூறுகளை, துன்பங்களை சந்தித்து வெற்றி வீரனாக தாய்நாட்டுக்கு திரும்பி வருகிறார். அது மட்டுமா, இடைவிடாத பயணம், சொற்பொழிவுகள், சீடர்கள் பக்தர்களின் எண்ணிக்கையை அதிகரித்தல், கடிதங்கள், மக்களுக்கு நிலையாக சமுதாய ஆன்மீக பணி புரிந்திட ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் மிஷன் நிறுவுதல் போன்ற செயல்களை தன்னுடைய முப்பத்தொன்பது வயதுக்குள் செய்து முடிக்கிறார். இன்று அவர் தோற்றுவித்த ராமகிருஷ்ண மடம் பாரதத்திலும் மேல்நாடுகளிலும் கிட்டத்தட்ட அறுநூறு கிளைகள், பல ஆயிரம் துறவிகள் பக்தர்கள் மூலம் கல்விப்பணி, மருத்துவ பணி, வெள்ள நிவாரண பேரிடர் பணி, ஆன்மீக பணியை செவ்வனே சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. தேசபக்தி, தெய்வபக்தி, நல்லொழுக்கம், தன்னம்பிக்கை, அஞ்சாமை, தொண்டு வாழ்க்கை இவற்றை வற்றாத ஊற்றாக வழங்கிக் கொண்டு எத்தனையோ நல்லவர்களை பட்டி தொட்டிகளெல்லாம் அமைதியாக அவருடைய உயிரோட்டமுள்ள போதனைகள் உருவாக்கி கொண்டே இருக்கிறது. இளைஞர்களுக்கு அவர் என்றும் ஒரு வழிகாட்டியாக, இருந்து கொண்டே இருக்கிறார். சுவாமி விவேகானந்தரின் போதனைகளை நாம் பார்ப்போம். ஓ வீரனே, துணிவு கொள். நீ மகத்தான காரியங்களை சாதிக்க பிறந்திருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையை உருவாக்குவது உன் கையில்தான் இருக்கிறது. நமக்கு தேவை இரும்பு தசையும் எஃகு நரம்பும் வலிமை உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். மனிதனிடத்தில் உள்ள அன்பு, அறிவு, ஆற்றல் இவற்றை முழுமையாக வெளிப்படுத்துவதே கல்வியாகும். மனிதனிடத்தில் உள்ள தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துவதே மதங்களின் நோக்கமாகும். யார் பிறருக்காக வாழ்கிறார்களோ அவர்களே உண்மையில் வாழ்கிறார்கள். மற்றவர்கள் இருந்தும் இல்லாதவர்களுக்கு சமம். உண்மை, தூய்மை, சுயநலமின்மை யாரிடம் இவைகள் இருக்கிறதோ அவர்களை அழிப்பதற்கு இந்த விண்ணுலகிலோ மண்ணுலகிலோ எந்த சக்தியும் கிடையாது. எல்லா பொறுப்புகளையும் உன்னுடைய தோளின் மீது சுமந்து கொள். உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் இருக்கிறது. எழுந்திரு, விழித்திரு, குறியை அடையும் வரை இடைவிடாது முயற்சி செய். சுவாமி விவேகானந்தரின் செய்திகள் விலங்கு தன்மையில் உள்ள மனிதனை மனித நிலைக்கு உயர்த்துவது ஆகும். மனித தன்மையில் உள்ளவனை தெய்வீக நிலைக்கும் உயர்த்தும் சக்தி வாய்ந்த மந்திரங்களாகும். ஆண்மை உரு கொண்ட அந்தணன் எங்கள் அண்ணல் விவேகானந்தனின் மாண்பை அளந்திட எண்ணினால் இந்த மண்ணையும் விண்ணையும் பண்ணலாம், இந்த பூமியையும் வானத்தையும் கூட படைத்து விடலாம். ஆனால் சுவாமி விவேகானந்தரின் புகழ் அளவிடற்கரியது, சொல்ல முடியாத பெருமையை உடையவர். இதைவிட ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா? எண்ணி பாருங்கள். காமனை போன்ற அழகினான், அவருடைய தெய்வீக தோற்றம் அனைவரையும் வசீகரிக்கக்கூடியது. சோமனை போல குளிர்ந்தவன் இந்த மக்களுக்காக நாட்டு மக்களின் துன்பங்களை கண்டு அவர் துடித்தார், கதறினார், அழுதார். அத்தகைய இதயம் அவரை மேலோராக்கியது, எல்லோராலும் போற்றக்கூடிய ஒரு மாமனிதராக ஆக்கியது. ஞான சூரியன் போல கிளர்ந்தவன் இந்த மனித குலத்துக்கு தெய்வீக ஞானத்தை கொடுத்து அவர்கள் உண்மையான இன்பத்தை அடைவதற்கு வழிகாட்டியவர் சுவாமி விவேகானந்தர். அதன் பெருமையை, அதன் விளைவை இன்றும் நாம் பார்க்கிறோம். பெண்ணின் பெருமையை போற்றினான். பெண்களின் சக்தி இன்று சமுதாயத்தில் எல்லா துறைகளிலும் முன்னேறியிருப்பதை நாம் காண்கிறோம். அதற்கு காரணம் பாரதியின் புதுமை பெண் படைப்பு. அந்த பாரதியின் குருவாக விளங்கியவர் சகோதரி நிவேதிதா. சகோதரி நிவேதிதா சுவாமி விவேகானந்தரின் மேல்நாட்டு சிஷ்யையாவார். அவர் பாரதத்தின் நன்மைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். வீரத்துறவரம் நாட்டினான், திண்ணை வீணர் வேதாந்தத்தை ஓட்டினான். வீரத்துறவரம் என்பது இங்கு தியாகமும் தொண்டும் நமது பாரதத்தின் லட்சியம் என்று வலியுறுத்தினார் சுவாமி விவேகானந்தர். வாழ்க்கை சிறிது காலத்துக்குத்தான். அந்த வாழ்க்கையை புனிதமான வாழ்க்கையாக, மேலான வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று இளைஞர்களை தூண்டியவர் சுவாமி விவேகானந்தர். தீரச் செயல்களை நாடினான், இந்த தேச நிலை கண்டு வாடினான். ஒவ்வொரு மனிதனும் மகத்தான காரியங்களை தன்னுடைய வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று ஊக்கம் கொடுத்தவர் சுவாமி விவேகானந்தர். இன்று எந்த சாதனையாளர்களையும் நாம் கேட்டால் மூல காரணமாக விளங்குவது சுவாமி விவேகானந்தரின் ஒரு வசனமாகும். அத்தகைய உயிரோட்டமுள்ள சக்தி வாய்ந்தது சுவாமி விவேகானந்தரின் செய்திகள். இந்த தேசத்தை எப்படி உயர்த்துவது என்று இடைவிடாமல் சிந்தித்தது மட்டுமல்ல, நிலையான ஒரு ஸ்தாபனத்தையும் செயல்பாட்டையும் உருவாக்கி கொடுத்தவர் சுவாமி விவேகானந்தர். மண்ணின் சுகங்களை விட்டவன் ஏழை மக்களுக்காய் கண்ணீர் கொட்டினான். எல்லா சுகபோகங்களையும் தியாகம் செய்பவர் மட்டும்தான் பிறருக்காக வாழ முடியும். அத்தகைய தியாகத்தின் உருவாய் வாழ்ந்தவர் சுவாமி விவேகானந்தர். கொடுமை அகற்றிடம் முந்திடும் தவ கூட்டத்தை நாட்டுக்கு தந்தவன். கொடுமைகளை அகற்றி மக்களுக்கு நன்மை செய்வதற்காகவே வாழும் எண்ணற்ற துறவிகளை உருவாக்கியவர் சுவாமி விவேகானந்தர். அவருடைய பக்தர்கள், துறவிகள் பெயர், புகழ், பணம், பதவி எதிலையும் பற்று இல்லாமல் இருக்கும் இடம் தெரியாமல் பிறருக்காக நன்மை செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய துறவி கூட்டம் இன்று ராமகிருஷ்ண மடங்களில் வாழும் சுவாமிகள். அவர்களுடைய வழிகளை பின்பற்றுவோம். அவர்களுடன் கைகோர்த்து நம்மை நல்லவர்களாக, வல்லவர்களாக, நமக்கும் பிறருக்கும் நன்மை செய்யும் அவர்களாக நாம் வாழ வேண்டும். அதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும். ஜெய் ஸ்ரீ சுவாமிஜி மகராஜிக்கு ஜெய்.
தேவன் என்னும் இறைதானும் தந்த உயர் ஜீவராசி அது வாழ்க. தேவன் பிள்ளை என பூமி மீது வந்த ஜீவன் என்றுமே வாழ்க.
வீரத்துறவி விவேகானந்தர் சுவாமி விவேகானந்தர் பிறந்த தின உரை வழங்கியவர் திருப்பராயத்துறை Sri Ramakrishna தபோவனத்தைச் சேர்ந்த சுவாமி சந்திரசேகரானந்தா அவர்கள்.
அக்கினி குஞ்சொன்று கண்டே, அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். அக்கினி குஞ்சொன்று கண்டே, அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, வெந்து தணிந்தது காடு, வெந்து தணிந்தது காடு. தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ? தத்தரிகிட தத்தரிகிட தித்தோ, தக தத்தரிகிட தத்தரிகிட தித்தோ, தத்தரிகிட தத்தரிகிட தித்தோ, தக தத்தரிகிட தத்தரிகிட தித்தோ. அக்கினி குஞ்சொன்று கண்டே, அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். வெட்டி அடிக்குது மின்னல், கடல் வீரத்தீரை கொண்டு விண்ணை இடிக்குது, கொட்டி இடிக்குது மேகம், கூ கூவென்று விண்ணை கூட இது காற்று. சட்டச்சட சட்டச்சடலட்டா, சட்டச்சட சட்டச்சடலட்டா என்று தாளங்கள் கொட்டி கணக்கிது வானம். அக்கினி குஞ்சொன்று கண்டே, அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தே. அக்கினி குஞ்சொன்று கண்டே, அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். அக்கினி குஞ்சொன்று கண்டே, அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். தத்தரிகிட தத்தரிகிட தித்தோ, தக தத்தரிகிட தத்தரிகிட தித்தோ.